திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கோவில் நிர்வாகத்தை கண்டித்து கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் 3 கிலோமீட்டர் தூரம் உள்ள கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகள் உயர்நீதிமன்ற ஆணைப்படி அகற்றப்பட்டு தனியார் ஊர்திகள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பழனி சந்நிதி வீதி, பூங்கா சாலை, இட்டேரி சாலை, ஐயம்புள்ளி சாலையை கோயில் வசம் ஒப்படைக்க கோரி கோவில் நிர்வாகம் நீதிமன்றம் வழியாக நகராட்சியை நிர்பந்தம் செய்து வருகிறது. மக்களின் பொதுவழிப்பாதை உரிமைகளை பாதுகாக்கவும் நகராட்சியின் உரிமைகளை முடக்கும் கோவில் நிர்வாகத்தை கண்டித்தும் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. காலை 6 மணி முதல் பழனி அடிவாரம், பேருந்து நிலையம், சந்நிதி வீதி, சந்தை சாலை, திண்டுக்கல் சாலை, RF சாலை பகுதிகளில் உள்ள அனைத்து உணவகங்கள், மளிகை கடைகள், தேநீர் கடைகள், காய்கறி கடைகள் உட்பட அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தன. தானிக்கள், குதிரை வண்டிகளும் இயங்கவில்லை. கடைகள் அடைக்கப்பட்டிருப்பதால் பக்தர்கள் சிரமப்பட்டனர். இதனால் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களின் நலன் கருதி காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை மலைக்கோயில் மற்றும் அடிவார பகுதியில் உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பழனி அடிவாரம் உட்பட 6 இடங்களில் ரொட்டி, பிரெட், பழங்கள் மற்றும் உணவுப் பொட்டலங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. மலைக்கோயிலில் குழந்தைகளுக்கு பால் வழங்கப்பட்டது. முக்கிய இடங்களில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.